ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண வீடியோ பார்க்க போகிறோம்னா பங்குச்சந்தையில் அதிகம் பயன்படுத்தப்படும் வார்த்தைகள் பகுதி 2. போன வீடியோவில் ஒரு 4 டேர்ம்ஸ் பார்த்தோம். வாங்க இந்த வீடியோவில் சில டேர்ம்ஸ் பார்க்கலாம். Bid price, offer and ask price. ஒரு பங்கை வாங்க விற்க நாம் கேட்கும் விலை bid price. ஒரு பங்கை விற்க நினைத்து நாம் கேட்கும் விலை offer price. இப்போ ஒரு ப்ரைஸை நம்ம ஒரு ஷேரை வந்து நம்ம வாங்க போகிறோம்னு நினச்சி நம்ம ஒரு விலையை கேட்குறோம்னா அது bid price. இதுவே ஒரு பங்கை நம்ம விற்க போகிறோம், விற்கும் போது நம்ம ஒரு ப்ரைஸை கேட்டோம்னா அது offer price. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிலோ மாம்பழம் வந்து 100 ரூபா. இப்போ நான் மாம்பழம் வாங்க போகிறேன், கடைக்காரர் வந்து 100 ரூபா சொல்கிறாரு, நான் ஒரு 90 ரூபாய்க்கு கேட்குறேன்னா அது bid price. இதுவே என்கிட்ட ஒரு கிலோ மாம்பழம் இருக்குது, இன்னொருத்தர் கேட்க வராரு, அவர் 100 ரூபாய்க்கு கேட்குறாரு, நான் 110 ரூபான்னு சொன்னேன்னா அது offer price. ஒரு பொருளை இப்போ ஒரு விலையை நம்ம கேட்டோம்னா அது bid price, நம்ம ஒரு விலையை கொடுத்தோம்னா அது offer price. அதுக்கப்புறம் volume, அன்றைய தினம் குறிப்பிட்ட பங்கில் நடந்திருக்கும் மொத்த பரிவர்த்தனை. இப்போ வால்யூம்னா ஒரு பங்குங்கன்னா ஒன்று, இதுவே 1 கோடி பங்குங்கிறது volume. எவ்வளோ பங்குகள் வாங்கியிருக்காங்க விற்றுருக்காங்கிறது தான் டோட்டல் வால்யூமாக சொல்லுவாங்க, அதான் volume. அன்றைய தினம் குறிப்பிட்ட பங்கில் நடந்திருக்கும் மொத்த பரிவர்த்தனைகள். அதுக்கப்புறம் ஆவரேஜ் ட்ரேட் ப்ரைஸ், அன்றைய தினம் குறிப்பிட்ட பங்கு விற்பனையாகி இருக்கும் சராசரி விலை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி வந்து இப்போ 10 ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணி 100 ரூபாய்க்கு போயிட்டு நடுவில் ஒரு 50 ரூபா போயிட்டு இருக்குன்னா அதான் ஆவரேஜ் ட்ரேட் ப்ரைஸ். இது எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த 52 வீக் ஹை லோவில் 52 வீக் லோ 10 ரூபா, ஹை வந்து 100 ரூபா, நடுவில் ஒரு 60 ரூபா போணுச்சுன்னா அதான் average trade price. Buy and sell order. Buy ஆர்டர்னா என்ன? பை ஆர்டர் கொடுத்தால் தரகர் நமது ட்ரேடிங் அக்கௌண்டில் இருக்கும் பணத்தை எடுத்து பங்கை வாங்கி நம் டிமாண்ட் அக்கௌண்டில் சேர்ப்பார். இதே செல் ஆர்டர்னா செல் ஆர்டர் கொடுத்தால் டிமாண்ட் அக்கௌண்டில் இருக்கும் பங்கை விற்று பணத்தை ட்ரேடிங் அக்கௌண்டில் சேர்ப்பார். இதான் பைனா வாங்குறது, செல்லுனா விற்கிறது. இதுவே பை ஆர்டர்னா நமக்கு என்ன ஒரு புரோக்கர் இருப்பார், அவர் வந்து நம்ம கொடுத்த பங்கை வந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கி நம்ம டிமாண்ட் அக்கௌண்ட்டில் வச்சுக்குவார். இதுவே செல் ஆர்டர்னா என்ன பண்ணுவார்னா நம்ம டிமாண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிற பங்கை வந்து விற்பார். இப்போ இதுவே எப்படி போச்சுன்னா நம்ம டிமாண்ட் அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட்டு ஷேர்ஸ் இல்லாட்டியும், ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் இல்லாட்டியும் நம்ம செல் ஆர்டர் கொடுத்தோம்னா சரி நம்ம இவர் மார்க்கெட் புரோக்கர் என்ன பண்ணுவார்னா நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி அந்த பங்கை விற்றுருவார். ஆனால் அந்த மார்க்கெட் முடிகிறதுக்குள்ளே நம்ம வாங்கிடணும், இல்லாட்டி நமக்கு ஃபைன் போட்டுருவாங்க. அதான் இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம்னா bid price, offer price, ask price, அதுக்கப்புறம் volume, average traded price, buy and sell order. இதுதான் பங்குச்சந்தை அதிகம் பயன்படுத்தும் வார்த்தைகள் பகுதி 2. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.